கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம நிறைய விளக்குகளை ஏற்றி வச்சுருப்போம். இந்த மாதிரி நிறைய அகல் விளக்குகளை ஒரே நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற 3 பொருளை வச்சு கை வலிக்காமல் ஈஸியாக எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கு அகலமான இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடாயிட்டு இருக்க நேரத்தில் நம்ம இதில் இருக்கிற திரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். எனக்கு அந்த அளவுக்கு எண்ணெய் நிறைய இல்லை. சப்போஸ் உங்ககிட்ட நிறைய எண்ணெய் இதில் இருந்துச்சுன்னா அந்த எண்ணெயெல்லாம் நீங்கள் வடித்து எடுத்துடலாம். மற்றபடி இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். ஒவ்வொரு விளக்கில் இருக்கிற எண்ணெயும் தொடச்சி எடுக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. இது அப்படியே நம்ம க்ளீன் பண்ணலாம். எப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ரொம்ப சுலபமான மெத்தட் இது. இதுக்காக நீங்கள் கை வலிச்சு ஒன்று ஒன்றையாக தனியாக தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஈஸியாக நம்ம இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் இருக்கிற எல்லா திரியுமே நான் எடுத்துட்டேன். பாருங்கள் எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ இதை ரெடி பண்ணுற நேரத்தில் எனக்கு தண்ணியும் சூடாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். இப்படி சூடான பிறகு தான் நம்ம லெமனை புழிஞ்சு ஊற்ற போகிறோம். ஒரு பாதி லெமனை இதில் நான் புழிஞ்சு ஊற்றிட்டு அந்த லெமனை அப்படியே உள்ளே போட்டுறேன். உங்ககிட்ட யூஸ் பண்ண லெமன் இருந்தால் கூட அந்த துண்டை கூட அப்படியே போட்டுடலாம். நீங்கள் யூஸ் பண்ண லெமனாக இருந்தால் அதில் சாறு இருக்காது இல்லையா? அப்போ அதில் ஒரு 3-4 துண்டுகளை இதில் போட்டுக்குங்க. சாரோடு இருந்தால் ஒரு அரை பழத்தை நீங்கள் புழிஞ்சி அதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதில் 3 ஸ்பூன் டிட்டர்ஜென்ட் பவுட்ரு போட்டிருக்கேன். நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற எந்த பவுடராக இருந்தாலும் இதில் நீங்கள் சேர்த்துக்குங்க. 3 ஸ்பூன் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கரைஞ்சி நல்லா வரணும். இந்த பவுடர் கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறமா 2 ஸ்பூன் நம்ம வந்து சமையல் சோடா, நம்ம ஆப்பத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சமையல் சோடாவை ஒரு 2 ஸ்பூன் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விடுங்க. நல்லா தர தரன்னு கொதிக்கும் போது தான் நம்ம போட்டிருக்க 3 பொருளுமே சேர்ந்து நல்ல ஒரு லிக்விடாக ஃபார்ம் ஆகும். இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த அகல் விளக்கை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். எல்லாத்தையும் மொத்த மொத்தமாக போடாமல் ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. அப்போ தான் அதில் உள்ளே இருக்கிற எல்லாத்துலேயும் அந்த தண்ணி போய் நின்று ஊறி நல்லா சூப்பராக அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போகும். இப்போ எல்லாமே உள்ளே போகிறது மாதிரி இந்த மாதிரி தள்ளி விட்டுருங்க. உள்ளே நல்லா மூழ்கி இருக்கணும். எல்லா அகல் விளக்குமே உள்ளே அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கிறது மாதிரி இந்த மாதிரி நீங்கள் பண்ணி விட்டுருங்க. கவுத்து போடாமல் நிமித்து நிமித்து அகல் விளக்கை போட்டு வச்சுக்கணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணவே இல்லை. இதுலேருந்து நல்லா புகை வர்றது வரைக்கும் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா புகை வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். குழந்தைங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்க கைப்படாத மாதிரி நீங்கள் ஓரமாக ஒரு இடத்துல 1 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா 1 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கிறேன். இப்போவும் தண்ணி வெது வெதுன்னு சூடாக தான் இருக்குது. பாருங்கள், 1 மணி நேரம் ஊற வச்சாலே போதும், அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா விளக்கையும் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட இது ஒரு 30-40 விளக்கு இருக்கும். எல்லாத்தையுமே சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை நீங்கள் கை வச்சு அழுத்திலாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இதில் இருக்கிற கருப்பு போகணும்னு நினச்சா மட்டும் நல்லா நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்குங்க, போயிடும். அப்படி இல்லைன்னா நல்லா 2-3 முறை நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தாலே போதுங்க, சூப்பராக இது க்ளீன் ஆகிடும். பாருங்கள், இதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாம் போயிடுச்சு. ரொம்ப சூப்பராக 2லேருந்து 3 முறை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பிளேட்டை வச்சுட்டு மேலே நான் ஜல்லடையை வச்சுட்டு எல்லாத்தையுமே கவுத்து போட போகிறேன். இந்த மாதிரி அகல் விளக்கை ஒவ்வொரு லேயராக நீங்கள் கவுத்து போட்டிங்கன்னா எண்ணெய்லாம் வடிஞ்சு கரெக்டாக 1 ஹவரில் உங்களுக்கு சூப்பராக காஞ்சிடுங்க. ஒவ்வொரு விளக்கையாக நீங்கள் துடைக்கணும்னு அவசியமே இல்லை. சூப்பராக நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஜல்லடியில் வச்சு விட்டுட்டாலே போதும். தண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அது வடிஞ்சு இது எல்லாமே சூப்பராக ட்ரை ஆயிரும். 1 மணி நேரம் நான் அப்படியே தான் விட போகிறேன். இதுக்காக நீங்கள் தனித்தனியாக துடைக்கணும், இல்லை பேப்பருக்கு மேலே காய போடணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டுருங்க. இப்போ மழை நேரங்கிறதுனால நல்லா காய வச்சு எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி ஒரு 2-3 மணி நேரம் கூட நீங்கள் விடலாம், உங்களுக்கு டைம் இருக்கிறத பொறுத்து. அது ஓரமாக வச்சுட்டு அது பாட்டு இருக்க போகுது, அதை அப்படியே விட்டுருங்க. அது பாட்டு சூப்பராக காஞ்சிடும். 1 மணி நேரம் கழித்து நான் உங்ககிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குன்னு பாருங்கள். நான் இதை வச்சு 1 மணி நேரம் கரெக்டாக ஆகுதுங்க. அப்போ தான் நான் எடுக்கிறேன். பாருங்கள், எல்லா தண்ணியுமே வடிஞ்சு நம்மளோட அகல் விளக்கு எல்லாமே சூப்பராக காஞ்சிடுச்சு. பாருங்கள், ரொம்பவே காஞ்சிடுச்சு. மழை நேரங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் கூட அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதிலேருந்து இந்த தட்டத்தை தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நீங்கள் ஓரமாக கொஞ்சம் நேரம் இன்னும் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு அகல் விளக்கை கை வலிக்காமல் ஈஸியாக நீங்களும் க்ளீன் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை புதுசாக யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.